பாடலின் மூலம் ஆசிரியருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்த ஆசிரியர்களுக்கு நன்றிகள். அன்பின் ஆசானாகவும் இசைப்பட வாழ்ந்தவருமான ஆசிரியரை வாழ்த்தி பேச வருகிறார் நம் பள்ளி ஆசிரியர் திரு அன்டோ கர்டோசா அவர்கள்.
இன்றைய விழா நாயகன் ஆசிரியர் ஹென்றி ஸ்டீவன்சன் உள்ளிட்ட மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து அருட்தந்தர்கள், ஆசிரியர் மக்களை ஒரு சேர வணங்கி காலத்தின் அருமை கருதி வாழ்த்துரைக்கு நேரடியாக விளைகிறேன். ஆசிரியர் ஹென்றி ஸ்டீவன்சன் அவருடைய தந்தையார் திருவாளர் ஆரோக்கியம் அவர்கள் நம் நகரத்தினுடைய மிகப்பெரிய தொழிற்சாலையாக கருதப்பட்ட இந்திய விடுதலை போராட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட மஜ்ராகோட்ஸ் நூற்பாலையின் தொழிலாளியாக வாழ்க்கையில் உயர்ந்தவர். அன்றைய நாளிலே மெஜ்ராகோட்ஸ் நூற்பாலையில் வேலை கிடைப்பது என்பது மிக அரிதானது. அப்படி கிடைத்து விட்டால் அவருக்கு வாழ்க்கையில் எல்லாம் வசப்படும். அப்படிப்பட்ட அந்த நூற்பாலையில் அவர் வாழ்ந்த வரை, அங்கே பணி செய்த வரை, அந்த நூற்பாலையில் ஓவிய போட்டி நடைபெற்றால் அவர்தான் முதல் பரிசு பெறுவார். ஆக ஒரு ஓவியரின் மகனாக உருவாக்கப்பட்டவர் நம்முடைய ஆசிரியர். ஒரு சமயத்திலே மெஜ்ராகோஷ் நூற்பாலையில் கொடுக்கப்பட்ட அந்த ஓவிய போட்டிக்கான பரிசை தூக்கி செல்வதற்கு, இன்றைக்கு ஓய்வு பெறுகிற ஆசிரியருக்கு கொடுக்கப்படுகிற பரிசை தூக்கி செல்வதற்கு வாகனம் தேவையில்லை. ஆனால் மெஜ்ராகோஷ் நூற்பாலை கொடுத்த அந்த ஓவிய போட்டிக்கான பரிசை தூக்கி செல்வதற்கு மாட்டு வண்டியை பிடித்திருந்தார் திருவாளர் ஆரோக்கியம் அவர்கள். இன்றைக்கு நம்முடைய அதிபர் தந்தை ஆரோக்கிய சாமி அவர்கள் கொடுக்கிற பரிசை தூக்கி செல்வதற்கு ஒரு மாட்டு வண்டி வேண்டும் என்று நினைக்கிறேன். அவருடைய தாயார் திருமதி சிலுவை ஜெபமாலை ஆசிரியர், மிகச்சிறந்த இறைபக்தியாளர். அவர் வாழ்ந்த பங்கிலே பாடகர் குழுவிலே இணைந்து ஆலயத்தில் இறைவனுக்கு தொண்டாற்றியவர். அதனாலவோ என்னவோ ஆசிரியர் ஹென்றி ஸ்டீவன்சனுக்கு இசைக்கு பண் என்று ஒரு பெயரை சொல்வார்கள். ஹென்றி ஸ்டீபன்சன் என்று பெயர் வைத்தார். அவரும் இசையில் சிறந்து விளங்குகிற அளவுக்கு உருவாகினார். ஆசிரியர் ஹென்றி ஸ்டீவன்சனோடு பிறந்தவர்கள் மூவர், அவரையும் சேர்த்து 4 பேர். அந்த 4 பிள்ளைகளும் இந்த பள்ளிக்கூடத்திலே பயின்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவருடைய தந்தையார் திருவாளர் ஆரோக்கியமும் இங்கே பயின்றிருக்கிறார். ஆக தந்தையும் பிள்ளைகளும் ஒரு சேர பயின்ற கல்விக்கூடம் இது. இதுபோல எண்ணிக்கையில் 1000க்கும் மேற்பட்டவர்கள் படித்திருந்தாலும் கூட அந்த பிள்ளைகளில் இருவர் இங்கே பணி செய்கிற பாக்கியமும் பெற்றார்கள். ஆசிரியர் கிங் அவர்கள் நான் படிக்கிற காலத்தில் என் பக்கத்து வகுப்பிலே ஆசிரியராக இருந்திருக்கிறார். இவருடைய உடன் பிறந்த இரண்டாவது சகோதரர்.
இவருடைய தம்பியும் இங்கே பயின்றிருக்கிறார். அது குறித்து பின்னாலே பேசலாம். அந்த வகையில் இவருடைய தந்தையும் இவரும் இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்கள் என்பதில் இந்த கல்விக்கூடம் மகிழ்ச்சி அடைகிறது. 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பை 1978-80களிலே இந்த பள்ளிக்கூடத்திலே படிக்கிற காலகட்டத்தில் YMCA நடைபெற்ற மாவட்ட அளவிலான ஓவிய போட்டியில் கலந்து கொண்டு முதல் பரிசை பெற்று நம் பள்ளிக்கு பெருமை சேர்த்த அன்றைய இளம் ஓவியர் திருவாளர் ஹென்றிஸ்டீபன்சன். அதன் பிறகு இதே விளையாட்டு மைதானத்தில் மிகச்சிறந்த உடற்கல்வி ஆசிரியர் என்று வரலாறு பேசுகிற ஆசிரியர் சேவியர் அவரிடத்திலே சேர்ந்து மாநில அளவிலான போட்டியில் 3 முறை பங்கு பெற்று ஒரு முறை இந்த பள்ளியை கையுந்து பந்து போட்டியில் மாநில அளவில் வெற்றி வாகை சூடி வந்த அணியில் இவரும் ஒருவராக இருந்திருக்கிறார். அந்த வசந்த காலத்தை நினைத்து பார்க்கிறோம். அந்த பொற்காலம் மீண்டும் திரும்ப வேண்டும் என்று என் இதயம் துடிக்கிறது. BSc கணித படிப்பை காமராஜ் கல்லூரியிலே முடித்துவிட்டு முதுகலை கணித படிப்பை பாளையங்கோட்டை தூய சவேரியார் கல்லூரியிலே படித்துவிட்டு 1977-88 ஆண்டுகளில் ஓராண்டு காலம் BEd படிப்பை படித்து முடித்து மறு ஆண்டே நம்முடைய பள்ளிக்கூடத்திற்கு அருத்தந்தை எல் ஜான் அவர்களால் பணி நியமனம் செய்யப்பட்டு நான் படிக்கிற காலத்தில் மாணவர்களுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்த அருட்தந்தை அருள்ஜீவன் அடிகளாருடைய பணியிடத்தில் பணி நியமனம் செய்யப்பட்டவர் கணக்கு ஆசிரியராக. 1992 திருமணம் செய்கிறார். அவருடைய துணைவியார் தூய மரியன்னை கல்லூரியுடைய விலங்கியல் பேராசிரியராக பணி செய்கிறார். அவருடைய இல்லறத்தின் பயனாக ஒரு மகன் ஒரு மகள். மகள் லின்சி திருமணம் முடித்து BA படித்து திருமணம் முடித்து குடும்பத்தோடு வெளியூரிலே இருக்கிறார். மகன் ஜோவின் முதுகலை BA முடித்து இப்பொழுது ME வெளிநாட்டிலே படித்துக் கொண்டிருக்கிறார். இவருடைய உடன் பிறந்த ஒரே தம்பி மைக்கேல் ஏர்னஸ்ட் என்னுடைய வகுப்பு தோழன். இவருடைய ஒரே மகன் ஜோவின் என் மகனின் வகுப்பு தோழன். எனக்கு இவர் சக ஆசிரியர். அந்த வகையில் அந்த குடும்பத்தோடு நெருக்கமாக ஒரு 40 ஆண்டு காலம் அறிமுகம் இருக்கிற ஒரு உறவு எனக்கும் அவருக்குமாக இருக்கிறது. 2016 உதவி தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்று ஏறத்தாழ 8 ஆண்டு காலம் உதவி தலைமை ஆசிரியராக பணி நிறைவு செய்கிறார். அந்த உதவி தலைமை ஆசிரியருக்கு தலைமை ஆசிரியர் என்ன பணியை கொடுக்கிறாரோ அதை மட்டும்தான் செய்வார். தேவையில்லாத விஷயங்களில் எதையும் அவர் தலையிடுவதில்லை. அல்லது தனக்கு தெரிய வேண்டிய விடயங்கள் தெரியாமல் போனால் கூட அது குறித்து ஆதங்கப்பட்டு கொண்டு டென்ஷனை பிபி ஏற்றிக் கொள்ளாத ஒரு உயர்ந்த இளமைக்கு சொந்தக்காரர். எல்லோருக்கும் ஆசிரியரை பிடிக்கும். அவர் பாடினால் மெய் மறந்து கேட்போம். அவர் பாடினால் மெய் மறந்து கேட்போம். பணிக்கு சேர்ந்த பிறகு இந்த பள்ளிக்கூடத்திலே 1989 பணிக்கு சேர்ந்த பிறகு 5 ஆண்டு காலம் இசை பயிற்சியை பெற்று இசையில் பாடுகின்ற மிகச்சிறந்த பாடகராக உருவாகினார். ஆனால் அதற்கெல்லாம் முன்பாக அவர் தன்னுடைய பங்கிலே தான் வாழ்கிற இடத்திலே எந்த இடத்தில் திருமணம் நடந்தாலும் அங்கே அவருடைய இசை நிகழ்ச்சி இல்லாமல் இருக்காது. அந்த அளவுக்கு அந்த பகுதியில் படிக்கிற காலம் தொட்டு இளமை பருவம் காலம் தொட்டு அவர் சிறந்த முறையிலே இசையை கை கொண்டிருந்தார். என்னன்றி கொண்டாருக்கு உய்வுண்டா உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகருக்கு என்று சொல்லுவான் ஐயன் வள்ளுவன். இந்த நேரத்திலே அவர் இசையில் சிறந்து விளங்குவதற்கு காரண கர்த்தாவாக இருந்தவரையும் நாம் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் பனிமய மாதா பேராலயத்திற்கு திருயாத்திரையாக சென்றாலும், இன்னாசியார் பெருவிழாவாக இருந்தாலும், சவேரியாருடைய நிகழ்வாக இருந்தாலும், இந்த பள்ளியிலே எந்த பேரவை நடந்தாலும் அதிலே ஆசிரியர்கள் பாட வேண்டும் என்று சொன்னால், ஆண்டு விழாவில் பாட வேண்டும் என்று சொன்னால் ஆசிரியர் ஹென்றி ஸ்டீவன்சனுடைய பாடலை கேட்பதற்கு ஒரு இசை கூட்டம் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த இசை கூட்டத்திற்கு சொந்தக்காரரை உருவாக்கி தந்தவர் யார் என்றால் அண்ணன் ரவி அவர்கள். நீங்க நம்ம வாட்ச்மேன் அண்ணன் ரவி அண்ணன் நினைச்சிடக்கூடாது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் இங்கே நின்னார் இல்லையா, அந்த ஆண்டனி ஜேம்ஸ் நாக்ஸ் ரவி ஒரு பலத்த கரவொலி அவருக்கு செலுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த ஆரோக்கியபுரம் பகுதியில் யார் வீட்டிலாவது திருமணம் நடந்தால் ஹென்றி வா, அண்ணன் மன்னிச்சுக்கணும், ஹென்றி வா என்று hello hello mic testing mic testing அப்படி சொல்லிட்டு அந்த மைக்கை கொடுத்து அவரை பாட வைத்து கைத்தட்டலை பெற்றுக் கொடுத்து தொடர்ந்து அவருக்கு பாடுவதற்கு ஆர்வத்தை ஏற்படுத்தியவர் அண்ணன் ரவி அவர்கள். அவர் அவருக்கு மட்டும் உதவினார் நினைக்கக்கூடாது. ரெண்டு பேரும் எதிர் எதிர் வீடு. எனவே எதிர் வீட்டுக்காரன் நண்பனுக்கு உதவி விட்டான் என்று நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கும் கூட பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாள் விழாவிலே வாழ்நாள் சாதனையாளர் விருது என்று முதன் முதலில் எனக்கு விருது கொடுத்தவரும் அவர்தான், சிவந்தி ஆதித்தனார் நற்பணி மன்றத்தின் வழியாக.
தூத்துக்குடியிலே ஒரு முடிவெட்டுகிற கடையிலே நூலகம் இருக்கிறது. அதை படம் எடுத்து செய்தித்தாளிலே செய்தி ஆக்கினார். பத்திரிகையாளர் நண்பர்கள் கேட்டாங்க, முடிவெட்டுற கடையெல்லாம் செய்தியாக்குறிய ரவி, என்னப்பா நீ அப்படின்னு. பிற்காலத்திலே அந்த முடிவெட்டுற கடைக்கு எழுத்தாளர் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து அந்த கடை முன்னால் மேடை போட்டு எழுத்து குறித்து உரையாற்றினார். பெரிய பெரிய அரங்குகளுக்கு போக வேண்டிய எழுத்தாளர் ஒரு முடிவு திருத்துற கடைக்கு வந்தார் என்று சொன்னால் அதற்கு விதை விதைத்தவரும் இந்த அண்ணன் செய்தியாளர் ரவி அவர்கள் தான். எனவே அவரையும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். ஆசிரியர் ஹென்றி ஸ்டீவன்சன் அதிகமான நூல்களை வாசிக்கிறவர். அவருக்கு முதன் முதலாக வாசிக்க கொடுக்கப்பட்ட புத்தகம் டாக்டர் MS Udayamoorthy அவர்கள் எழுதிய அந்த நூல். அதை கொடுத்தவரும் நம்முடைய ஊடகத்தார் திருவாளர் ரவி அவர்கள் தான். அந்த வகையில் தன்னோடு இருக்கக்கூடிய எல்லோரையும் உயர்த்தி விடுகிற அந்த பண்பை நான் அவரிடத்திலே பார்க்கிறேன். நம்முடைய பள்ளிக்கூடத்திலிருந்து போடப்பட்ட யூபிலி ஆண்டு பாடலில் பாடியவர் ஹென்றி ஸ்டீவன்சன். இனிக்கோ 500 என்று நம்முடைய ஆசிரியர் அந்தோணி எட்வர்ட் யூஜின் அவருடைய தயாரிப்பில் உருவான அந்த குறுந்தகட்டில் ஆசிரியர் ஹென்றி ஸ்டீவன்சனும் ஆசிரியர் மரியதாஸ் அவர்களும் இணைந்து பாடியிருக்கிறார்கள். இசைத்துறையில் 3 பேரை மும்மூர்த்திகள் என்று சொல்வார்கள். MS Viswanathan, Ramamurthy, KV Mahadevan மூவரையும் இசைத்துறையில் மும்மூர்த்தி என்று சொல்வார்கள். நம் பள்ளிக்கூடத்தில் மூவர் இசைத்துறையில் இருந்தார்கள். மும்மூர்த்தி ஆசிரியர் அந்தோணி எட்வர்ட் யூஜின், ஆசிரியர் ஹென்றி ஸ்டீவன்சன், ஆசிரியர் ஆலோசனை மரியதாஸ். ஒருவேளை இன்றைய நாளிலே ஆசிரியர் மரியதாஸ் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் இன்றைக்கு மேடையிலே மரியதாஸ் அவர்கள் ஆசிரியர் ஹென்றி ஸ்டீவன்சனை பற்றி இன்னொரு பாடலை பாடியிருப்பார். ஏனென்றால் இருவரும் அதிகமான இன்னிசை நிகழ்வுகளுக்கு போனவர்கள். இன்றைக்கு எத்தனையோ நாட்கள் இந்த மாதத்திலே இருக்கிறது. ஆனால் ஆசிரியர் மரியதாஸ் அவர்கள் இறந்த 2ஆம் ஆண்டு நாளில்தான் அண்ணன் ஹென்றி ஸ்டீவன்சன் அவர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடக்கிறது. இந்த நாளை கூட என் இதயத்தில் என்றென்றும் இடம் பிடித்து இருக்கக்கூடிய, என் காற்றோடு மூச்சு காற்றோடு கலந்திருக்கக்கூடிய ஆசிரியர் மரியதாஸ் அவர்கள் தான் இந்த நாளை கூட அவர் இறைவனிடத்திலே பரிந்து பேசி சேசு சபையாரை தீர்மானிக்க வைத்திருக்கிறார் என்று நம்புகிறேன், விசுவசிக்கிறேன். அந்த அளவுக்கு இசை மூர்த்திகள் மூவர் இந்த பள்ளிக்கூடத்திலே பயின்றவர்கள். ஆசிரியர் யூஜின், ஆசிரியர் ஹென்றி ஸ்டீவன்சன், ஆசிரியர் மரியாஸ் மூவரும் இங்கே பயின்றவர்கள். ஒரு இசை சகாப்தம் இந்த கல்வி ஆண்டில் இந்த மாதத்தில் இந்த பள்ளியை விட்டு நிறைவு பெறுகிறது என்றுதான் நான் நினைக்கிறேன். ஒரு இசை சகாப்தம் உருவாகலாம்.
அதுக்கு ஆண்டுகள் பல ஆகும். ஒரு பெரிய ஆலமரம் வீழ்ந்து விட்டால் இன்னொரு ஆலமரம் உருவாகும். ஆனால் அந்த ஆலமரத்தை போல நிழல் தருகிற அந்த பரப்புறதை கொள்கிற அந்த மரம் மீண்டும் உருவாவதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும் என்பதை கணக்கிட முடியாது. ஆக இசை சக்கரவர்த்திகள் மூவர் இந்த கல்வியாண்டில் நம்மை விட்டு அவருடைய ஓய்வுக்காக போனாலும் கூட தொடர்ந்து வருவார்கள். வருகிற ஜனவரி 26 முன்னாள் மாணவர் இயக்கத்துடைய 101வது ஆண்டு விழா. ஒவ்வொரு ஆண்டும் முன்னாள் மாணவர் இயக்கத்துடைய ஆண்டு விழாவை திட்டமிடுகிற பொழுது ஆசிரியருடைய இசை கச்சேரியை வைத்து விடுங்கள் என்று சொல்வார்கள். இந்த ஆண்டும் கூட இப்பொழுதே நான் தேதியை புக் செய்து விடுகிறேன். ஆசிரியர் ஹென்றி ஸ்டீவன்ஸ் அவர்கள் ஜனவரி 26க்கு இந்த மேடைக்கு வர வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் நம் பள்ளியிலே பணி செய்து ஓய்வு பெறுகிற ஆசிரியர் அலுவலர்களை பாராட்டி பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்குகிற நிகழ்ச்சி இருக்கிறது. அதற்கும் இப்பொழுது ஆசிரியர் திருவாளர் ஹென்றி ஸ்டீவன்சன் அவர்களையும் ஆசிரியர் திருவாளர் மனோரமணத்திலும் பொதுவாகவே நினைவுபடுத்தி விடுகிறேன். உங்கள் இதயத்தில் ஜனவரி 26ஐ குறித்துக் கொள்ளுங்கள். தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய பலரும் இசை தகடுகள் வெளியிட்டிருக்கிறார்கள். அப்படி வெளியிடக்கூடிய அன்பர்கள் பணம் வாங்காமல் ஒருவர் பாட வருவார் என்றால் அவரை பயன்படுத்திக் கொள்வார்கள். இசைக்கு பணம் கேட்காமல் வருகிற ஹென்றி ஸ்டீவன்சன் அவர்கள் 15க்கும் மேற்பட்ட பாடல்களை இந்த மாநகரத்திலே உருவாக்கி இருக்கக்கூடிய குறுந்தகட்டிலே வெளியே பாடியிருக்கிறார். இப்பொழுது வந்து நிற்கிறாரே அந்த உயர்ந்த மனிதர், அவர்தான் ஆசிரியர் ஹென்றி ஸ்டீவன்சனை நமக்கு பாடகராக தந்த ரவி அவர்கள். இதையெல்லாம் ஒரு மனிதனுடைய தனித்திறமைகள். இவ்வளவு நேரம் பேசினதெல்லாம் அவர் எப்படி பாடம் எடுப்பார் என்று நான் உங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரிடத்தில் பயின்றவர்கள் பல பேர் ஆசிரியராக இருக்கிறார்கள். ஐவர் இங்கே ஆசிரியராக இருக்கிறார்கள். அதை நான் சொல்வதை விட அவர் சொன்னால்தான் சிறப்பாக இருக்கும். எல்லாவற்றையும் தாண்டி மிகச்சிறந்த உதவியாளர், மாணவர்களுக்கு சீருடையாக இருந்தாலும் சரி, அல்லது மாணவர்களுக்கு கல்வி கட்டணம் செலுத்துவதாக இருந்தாலும் சரி, வலது கை கொடுப்பது இடது கை அறியாமல் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற விவிலியத்தின் வேத வாக்கை கடைபிடிக்கிறவர். கடந்த ஆண்டு 10ஆம் வகுப்பில் படித்த ஒரு மாணவர், ஆசிரியர் சாக்குரோ வகுப்பு ஆசிரியர். அந்த மாணவர் 11ஆம் வகுப்புக்கு விண்ணப்பம் வாங்கவில்லை. கடைசி நாள், அந்த நாளிலும் விண்ணப்பம் வாங்கவில்லை. அவர் இந்த மாணவர் தான் என் வகுப்பில் முதல் மாணவர் மதிப்பெண்ணிலே. அலைபேசியில் அழைத்து இன்றைக்கு மதிப்பெண், இன்றைக்கு விண்ணப்பத்தை வாங்கிவிடு, நாளைக்கு போய் கெஞ்சி கூத்தாட வேண்டியிருக்கும், இறுதி நாள் என்று நினைவுபடுத்துகிற பொழுது கல்வி கட்டணம் செலுத்துவதற்கு வழி இல்லை என்று சொன்னான் அந்த மாணவன். நான் பெயரை சொல்ல மாட்டேன்.
உடனே சொன்னேன், 100 ரூபாய் கொண்டு வந்து விண்ணப்பத்தை வாங்கு, ஸ்கூல் ஃபீஸை நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொன்னேன். ஆசிரியர் ஹென்றி ஸ்டீவன்சனை தொடர்பு கொண்டேன், நிதி உதவி கொடுத்தார். ஆசிரியர் சாக்ரோவை கேட்டேன், தருகிறேன் என்று சொன்னால் மூவரும் சேர்ந்து செலுத்துவதற்கு ஆயத்தமாக இருக்கிற நேரத்திலே, அந்த நேரத்தில் அலைபேசியிலே பேசிக் கொண்டிருக்கிற பொழுது என் பக்கத்திலே உடனடியாக அதற்கான தொகையும் ஆசிரியர் ஹென்றி ஸ்டீவன்சன் ஜிபேயில் எனக்கு அனுப்பி வைத்தார். அந்த நேரத்திலே பக்கத்திலே இருந்த முன்னாள் மாணவர்க்கத்துடைய பொருளாளர் திருவாளர் ஹயாஸ் அவர்கள் அந்த முழு தொகை நானே கொடுத்து விடுகிறேன் என்று மனமுவந்து அந்த கல்வி கட்டணம் செலுத்தினார். ஒருவேளை ஹயாஸ் அவர்கள் கொடுக்காமல் இருந்திருந்தால் அந்த கல்வி கட்டணத்தில் பெருந்தொகையை ஆசிரியர் ஹென்றி ஸ்டீவன்சன் தான் செலுத்தியிருப்பார். இது எனக்கு தெரிந்தது. இதுபோல ஏராளமான மாணவர்கள் நான் கேட்டேன், பல முறை மாணவர்களுக்கு கல்வி கட்டணம் செலுத்தியிருக்கிறீர்கள், சீருடை எடுத்து கொடுத்திருக்கிறீர்கள், அடுத்த ஆண்டு அந்த இடத்தில் யார் இருப்பா என்று கேட்கிற பொழுது அதற்கும் விடை வைத்திருக்கிறேன் அண்டோ என்று சொன்னார். அந்த விடையை அவர்தான் சொல்ல வேண்டும், எனக்கு விடை சொல்லவில்லை. அது என்ன விடை என்று தெரியவில்லை. இப்படி மிகச்சிறந்த முறையில் கல்வியாக இருந்தாலும் சரி, மாணவர்களுக்கு உதவுவதாக இருந்தாலும் சரி, எல்லா வகையிலும் மிகச்சிறந்த ஆசிரியராக பணி செய்தவர். நான் அறிந்த வகையில் யாரிடத்திலும் கடினமான சொற்களை அவர் பேசிக்கொண்டது இல்லை. எல்லோரிடத்திலும் மிக இணக்கமாக இருப்பார். கடந்த வாரத்திலே நான் சொன்னேன், என் இதயத்துக்கு இணக்கமாக இருந்த ஆசிரியர் யூஜின் பணி ஓய்வு அடைந்து விட்டார். மரியாதாஸ் பிரியாவிடை பெற்றுக்கொண்டார். நீங்கள் பணி ஓய்வு அடைகிறீர்கள். நீங்கள்லாம் ஓய்வடைகிற பொழுது எனக்குள்ளே ஒரு நெருக்கடி இருக்கிறது, மனம் சஞ்சலப்படுகிறது, மனதிற்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறது என்று சொன்னேன். அவர் சொன்னார், 4 வருஷம் தானே, 5 வருஷம் தானே, வேகமாக ஓடிடும் சார் அப்படின்னு சொன்னார். நம்மோடு நெருக்கமாக இருக்கிற பொழுது அவர்கள் பணி ஓய்வு அடைவது அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும் கூட அது அவர்களை நேசிக்கிறவர்களுக்கு கடினமான விடயமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் யாருக்கு என்ன உதவி தேவையோ, யாருக்கு என்ன ஆறுதல் மொழி தேவையோ, உசுப்பி ஏற்றி விடாமல் ஆட்சிப்படுத்துகிற ஒரு அருமையான ஆசிரியர் ஹென்றி ஸ்டீவன்சன் அவர்கள். வயது 60, இந்த மாதத்தோடு அவர் 35 ஆண்டு காலம் கணக்கில் ஜஸ்ட் பாஸ் வாங்குறதுக்கு ரொம்ப பல மாணவர்கள் கடினப்படுவோம். வயது 60, ஜஸ்ட் பாஸ், இப்போ 35. ஆனால் 40 ஆண்டு காலம், சரியாக சொன்னால் 40 ஆண்டு காலம் இந்த மைதானத்திற்குள்ளே அவருடைய காலடி பட்டிருக்கிறது. 60 வயதில் 40 ஆண்டு காலம் இந்த மண்ணிலே இருந்திருக்கிறார், இந்த வளாகத்தில் இருந்திருக்கிறார். முத்துக்குளித்துறையினுடைய ஆயர் திபெரிசியஸ் ரோஜ் படித்த கால் பதித்த அந்த வளாகத்தில், தூத்துக்குடிக்கு தண்ணீர் கொண்ட கோமான் ராவ்பகதூர் குருஸ்பராந்து கால் பதித்த இந்த மைதானத்தில், செக்கிழுத்த செம்மல் வஉசி பயின்ற இந்த வளாகத்தில் அவரும் பயின்றிருக்கிறார். அவர் பயின்ற காலத்தில் நான் பயிலவில்லை. அவர் பணி செய்கிற காலத்தில் நான் பணி செய்தேன். அவர் பணி ஓய்வுக்கு வாழ்த்துகிற வாய்ப்பையும் நான் பெற்றேன். மும்மூர்த்திகளுக்கும் வாழ்த்துகிற வாய்ப்பு அடியனுக்குத்தான் கிடைத்தது என்ற வகையில் இறைவனுக்கும் சேசு சபையாருக்கும் நன்றி சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.